அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளோட சேனல் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய டைவர்ஸ் நடக்குது, நிறைய பிரிவு, நிறைய கருத்து வேறுபாடுகள். ஒவ்வொருத்தரெல்லாம் பார்த்தீங்கன்னா குழு குழந்தைக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. அதாவது வெளியே பார்த்தா அப்படியே ஒத்துமையாக வர மாதிரி இருக்கும், ஆனால் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி அமைப்பெல்லாம் அவங்க நிறையா பேர்த்துக்கு வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எதனால் இப்படி வருது அப்படின்னா, இப்போ வந்து திருமணத்துக்கு முன்னாடி ஒரு ஆணாகட்டும் ஒரு பெண்ணாகட்டும் சந்தோஷமா இருப்பாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க, அவங்க நினச்சபடி ஒரு வாழ்க்கை அப்படி இருந்திருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு அப்படியே டோட்டலாக சேஞ்சஸ் ஆயிரும். திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வேலை இருக்காது. அதுக்கப்புறம் வந்து குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகிறது, நான் அதுக்கப்புறம் வந்து கொடுத்த காசு வராது, தொழில் வந்து வாடிக்கையாளர் ந நிறையா பேர் வரமாட்டாங்க. ஒரு ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறாங்கன்னா நிறைய கிளைண்ட்ஸ் வரமாட்டாங்க. ஒரு வேலை வேலைக்கு போகிறாங்கன்னா நாலு நாள் வேலை இருக்கும், நாலு நாள் வேலை இருக்காது. மாதத்துலேயே ஒரு நாலு நாள் வேலை இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்போது குடும்ப தலைவருக்கு வேலை இல்லை அப்படின்னா அப்போ அந்த பெண் வந்து சம்பாரித்து குடும்பத்தையே நடத்த வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு ஆளாயிடுறாங்க. காலையில் ஒரு எட்டு மணிக்கு வீட்டு விட்டு கிளம்புறாங்கன்னா நைட் எட்டு மணிக்கு வருவாங்க. ரொம்ப சோர்வடைஞ்சு வந்து மறுபடியும் டிஃபன் செய்யணும், வீட்டு வேலைகளை பார்க்கணும். இதனால் என்ன ஆயிருன்னா பல பெண்கள் விரக்தி மனநிலைக்கு போயிடுறாங்க. அப்போது இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, ஜாதகத்தில் ஒரு அமைப்பு இருக்கும் ஒவ்வொருத்தருக்கு. அதாவது ஒரு ஆணுக்கு ஒரு அமைப்பு, பெண்ணுக்கு ஒரு அமைப்பு, அதில் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணணும். அப்போ வந்து அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் திருமண தேதிங்க, திருமண தேதி வந்து உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். திருமண தேதி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏழாம் தேதி இல்லை ஏழாவது மாதம் திருமணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஏழுங்கிறது என்னங்க, கேதுவோட எண்ணம். அப்போ அந்த கேது பகவான் என்ன பண்ணுவார், நம்மளுக்கு வர கொடுப்பனையெல்லாம் சுருக்கிடுவார் இல்லைங்களா? அப்போ ஒரு தம்பதி, ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் அந்த திருமணம் அந்த தேதியில வைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன நடக்கும், திருமணத்துக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய கொடுப்பனையெல்லாம் கிடைக்காது. அப்போ திருமணத்துக்கு முன்னாடி நல்லா வேலைக்கு போயிட்டு இருக்காங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் அந்த தொழிலுங்கிறது சிறப்பாக இருக்காது. நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும், அடிக்கடி யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போயிடும், நிறைய பிரச்சனைகளே சந்திக்க வேண்டியது வருங்க. அப்போ அந்த என் அந்த இடத்துல யாரு செயல்படுறாங்க, கேது பகவான் செயல்படுறார். நம்ம இதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ இந்த இது வந்து உதாரணத்துக்கு தான் சொல்லியிருக்கிறேங்க. நிறையா எண்கள் இருக்குது அந்த மாதிரி ஒரு அமைப்பில். இது உதாரணத்துக்கு நான் இன்னைக்கு ஒன்று தான் நான் சொல்கிறேன். எந்த தேதியில் என் திருமணம் பண்ணியிருக்கீங்க, இல்லை எந்த மாதத்தில் திருமணம் பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள்.
அந்த இப்போ அந்த தே திருமண தேதி தான் ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையவே மாற்றி அமைக்குங்க. சரிங்களா? அப்போது நம்ம நம்மளுக்கு வந்து ஒரு செல்வ வளம் வேண்டும், வீட்டில் ஒரு நிம்மதி இருக்கணும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும், ஒரு சந்தோஷமாக வீட்டில் இருக்கணும் அப்படின்னா, அப்போ திருமண தேதி சரியில்லை அப்படின்னா திருமணத்துக்கு அப்புறம் அவங்க வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருந்திருப்பாங்க. அப்போது எந்த ஒரு செயலும் அவங்களுக்கு வந்து உடனே நடக்காது. பல போராட்டங்களை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு அவங்க ஆளாகி இருப்பாங்க. அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்க அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முகூர்த்த தேதியை, நல்ல ஒரு தேதியை தேர்ந்தெடுக்கணுங்க. அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி தேதியை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க அவங்க ஜாதகத்துக்கு உண்டானது தேதியும் எனக்கு நல்லா இருக்கணும். அந்த தேதியில் மறு திருமணம் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கையே மாறிடும். அவங்களுக்குள்ள ஒரு குடும்ப ஒற்றுமை ஏற்படும், ஒரு நிம்மதி ஏற்படுங்க, செல்வ வளமும் கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், தொழில் விருத்தியும் உண்டாகும். உங்கள் நீங்கள் இதை பார்க்குற நேயர்கள் யாருக்காவது அந்த அமைப்பு அப்படி இருந்தால், ஏன்னா தேதி ந எண்கள் நிறையா இருக்குது, எல்லா அதில் சிறப்பில்லாத தேதியில் திரு திருமணம் பண்ணிட்டாங்க, இல்லை மாதத்தில் திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த அமைப்பெல்லாம் உருவாகிரும். அதனால் நல்ல தேதியாக அவங்க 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 ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு முகூர்த்த தேதியை தேர்ந்தெடுத்து அந்த தேதியில் மறு திருமணம் பண்ணும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், நிச்சயமாக செல்வ வளம் ஏற்படும். இந்த பதிவு வந்து உண்மையாலுமே பார்க்குறவங்களுக்கு, பிராப்தம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இது இந்த பதிவை பார்க்க முடியும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே போய் சென்றடையாது. இந்த பதிவை பார்க்குற அனைவருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவரும் வெற்றி பெறணும், அனைவருக்குமே செல்வ வளம் கிடைக்கணும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கணும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.